மாசி மாசத்துல நமக்கு எல்லாரும் தெரிஞ்சதுன்னா மாசி மகம், அது ரொம்ப பெரிய ஒரு ஃபெஸ்டிவல்.
ம். ஆமா.
அது
ஆமா, ஆமா.
சிதம்பரத்துல நடராஜருடைய அந்த தேர் போதுலாம் ஒரு பெரிய விசிறி வச்சுன்னு எல்லாருக்கும் விசிறுவோம்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
சரி, அதெல்லாம் பெரிய கைங்கரியம். அதெல்லாம் ஏன் இப்படி வாட்டமா இருக்க, ஏன் இப்படி கஷ்டமா இருக்க அப்படின்னு. இல்ல, ரங்கநாதர் கிட்ட போய் கேட்டேன் விசிறி கைங்கரியம் பண்ணவானான்ட்டார். திருமலையப்ப கிட்ட போய் கேட்டேன் விசிறி கைங்கரியம் பண்ணவானான்ட்டார்.
ம்.
அதான் ரொம்ப வருத்தமா இருக்குன்னு தேவருமாள் சொன்னார்.
ம்.
வரதன், உனக்கு என்ன பார்த்து கேட்கணும்னு தோணல பத்தியா?
<laughs> ம்.
இன்னைக்கும் கச்சி வாய்த்தான் மண்டபம்ன்றது காஞ்சிபுரத்துல வைய மாளிகை பிரதட்சணம்னு சொல்லுவோம். அந்த உள்ள பிரதட்சணம் பண்றது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளிக்கு பக்கத்துல இருக்கிற மண்டபம்.
ம். சரி. ஆ.
முடியல.
<laughs>
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம ஏபிஎன் சுவாமிகள் கூட தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். நமக்கு நமக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறது வந்து சுவாமிகள் மாதிரி ஆட்கள் கிட்ட பேசும்போது தான் நமக்கு தெரியுது. இதெல்லாம் ஒரு சந்தர்ப்பமா பயன்படுத்தி இன்னும் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். தை மாதம் முடிந்தது. தை மாதத்துல எவ்வளோ ஆச்சாரியர்கள் ஆழ்வார்களினுடைய அவதார தினங்கள்லாம் வந்தது, எப்படி நாம அதை செலிப்ரேட் பண்ணோம், அது எல்லாமே நல்லா நடந்தது. அதே போல அடுத்து வரக்கூடிய மாசி மாதம் தொடங்க போகுது. ஆக்சுவலா மூன்றாம் தேதி தொடங்கிடுச்சு. ஸோ எனவே இந்த மாதத்துல வரக்கூடிய சிறப்புகள் என்னென்ன, இந்த மாதத்துல எந்தெந்த தினங்களை எல்லாம் நாம முக்கியமாக ஸ்மரணை பண்ணணும், அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, எல்லாமே நம்ம சுவாமிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுவாமி நமஸ்காரம்.
ஜெயகருட சுபர்ணா நமஸ்காரம்.
சுவாமி, மாசி மாதம் தையில நிறைய விசேஷ தினங்கள் வந்தது, ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. இந்த மாதம் மாசி மாதத்துல அப்படி என்னென்ன முக்கிய தினங்கள்லாம் வருது?
நான் முதல்லயே எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்ல போறேன்.
ம். சொல்லுங்க.
எப்படி நம்ம மார்கழி மாசத்துல காலங்கார்த்தால எழுந்து அந்த பின்மாலை வேலைன்னு சொன்னோம் இல்லையா, இருள் பிரியாத சமயம், அந்த சமயத்துல மார்கழி மாசத்துல ஸ்நானம் பண்றது எப்படி விசேஷமோ அந்த மாதிரி மாக ஸ்நானம்ன்றதாக சொல்லி இந்த மாசி மாசத்துல ஸ்நானம் பண்றது ரொம்ப விசேஷம்.
ம். ஆ. ஆமா. ஆ. ம். ஓ!
அது பிராக்டிஸ்ல பெரியவா வச்சுட்டு இருக்காங்க கூட மாக ஸ்நானம் அப்படின்னு சொல்லி அதை பண்ணணும்.
சரி. சரி. ம். ம்.
ஸோ காலங்காலத்துல எழுந்து மாசி மாசத்துல இந்த கும்ப மாசம்ன்றதாக சொல்லுவோம்.
ம்.
அதுல தீர்த்தாமாடி பகவத் ஆராதனை பண்ணணும்.
ம்.
பட் அது மார்கழி மாசம் மாதிரி ஆராதனம் ஏர்லியரா கிடையாது.
இது கிடையாது.
பட் மாக ஸ்நானம் that is very important.
ம். ம்.
அது ஒண்ணு.
Okay, okay.
அண்ட் இந்த வருஷம் நமக்கு இன்னொன்னு மாசி மாசத்துல நமக்கு எல்லாரும் தெரிஞ்சதுன்னா மாசி மகம், அது ரொம்ப பெரிய ஒரு ஃபெஸ்டிவல்.
ம். ஆமா.
அது பெரிய விசேஷம்.
ஆமா, ஆமா, ஆமா.
சைவ வைணவ திருத்தலங்கள் எல்லாவற்றிலையுமே இந்த மாசி மகம் ஒரு பெரிய விசேஷமா நடக்க போறது.
ம். ம்.
அதை நாம சிறப்பா பார்க்க போறோம்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா.
இந்த மாசி மாசத்துல ஆழ்வார் ஆச்சாரியர் ரெண்டு பேர் அவதாரம் இருக்கு.
ம்.
திருக்கச்சி நம்பிகளுடைய அவதாரம் ஆச்சாரியர்கள்ல, அதே மாதிரி ஆழ்வார்கள்ல குலசேகர ஆழ்வாருடைய அவதாரத்துல நாள் அது ஒரு விசேஷம் இருக்கு.
ம். ஓ! ம். ஓகே. Okay, okay.
முக்கியமானது இந்த வருஷம் மாசி மாசத்துல மாசி மகம் பௌர்ணமி அன்னைக்கு சந்திர கிரகணம் வருது.
ம். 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 ஓ! ஆமா, ஆமா, ஆமா. ரொம்ப நாள் கழிச்சு வர்றது. ஆமா.
ஆமா, ரொம்ப நாள் கழிச்சு வருது.
ம்.
இதெல்லாம் ஒரு விசேஷங்களா நாம பார்க்கிறோம்.
ஓகே.
ஸோ மாக ஸ்நானத்தோட நாம இந்த மாசத்தை தொடங்கணும்.
ம். அதாவது காலையில அதிகாலை வேளையில நாம வந்து ஒரு நாலு மணி, அஞ்சு மணிக்கு எல்லாமே நீராடணும் இந்த மாதத்துல.
ஆமா, எப்பொழுதுமே அதிகாலையில தான் நீராடணும்.
நீராடணும். சரி.
சூரிய உதயத்திற்கு முன்பாகத்தான் நாம எழுந்திருக்கணும்.
ம். ஓகே. ம்.
அது ஒரு சாஸ்திரம் இருக்கு.
த
சூரியன் உதித்த பிறகு ஒருத்தன் தூங்கி தூங்கினான்னா அவனுக்கு சில பல சிரமங்கள் கஷ்டங்கள் ஏற்படும்ன்றத சொல்றது.
ம். ம். ம்.
குறிப்பா ஆயுசுடையதான பலம் குறைஞ்சிரும்னு சொல்றாரு.
ம், ம். புரியுது.
அதனால்தான் ஒரு சின்ன செய்தி ஒன்று சொல்றேன்.
ம்.
ராத்திரி நாம படுத்துக்கும் பொழுது கிழக்கு பக்கம் காலை நீட்டி படுத்துக்க கூடாது.
ம். ம். சரி.
கிழக்கு பக்கம் பெட்ரூம் என்னன்னா அப்படி அந்த பக்கம் பெட்டு போட்டிருந்தாங்கன்னா கிழக்கு பக்கம் காலை நீட்டி படுக்கக்கூடாது, தெற்கு பக்கம் காலை நீட்டி படுக்கக்கூடாது.
க ம். சரி. ஓகே. அதாவது மேற்கையும், வடக்கையும் தல வைக்கக்கூடாது.
இதுதான் கான்செப்ட்.
ம், ம், ம்.
ஏன்னா சூரிய உதயத்துக்கு பிறகு நம்ம தூங்கும் பொழுது சூரியன் அவர் ஒரு பெரியவர் வர்றாருன்னா கால் நீட்டி உட்காந்துருந்தா
உட்கார்ந்துட்டு மரியாதை இல்ல. ம்.
அது பேசிக். இதெல்லாம் சாஸ்திரம் அப்படின்றது பேசிக்.
ஓகே. ம்.
சும்மா எல்லாத்துக்கும் சயின்ஸ் வேணும் சயின்ஸ் வேணும்னா எல்லாத்துக்கும் சயின்ஸ் ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
கிடையாது. புரியுது.
சாஸ்திரமே சாஸ்திரம். நீங்க சாஸ்திரத்தையும் சயின்ஸையும் எப்ப பார்த்தாலும் மிங்கிள் பண்ணி கொச்ச கொச்ச கொச்சான்னு ரெண்டுத்துக்கும் பதில் சொல்லணும்னா முடியாது.
ம். <chuckles>
சாஸ்திரத்துல போனவனுக்கு சாஸ்திரம், அதுல சில ஆஸ்பெக்ட்ல சயின்ஸா நாம பார்க்கலாமே தவிர்த்து தொட்டதுக்கெல்லாம் சயின்ஸ் வச்சுதான் நான் சாஸ்திரத்தை பார்க்கணும், not possible.
புரியுது. ம். ம், ம், ம்.
இல்லைன்னா இல்லை, அப்படிதான் விஷயம்.
ம்.
கிழக்கு பார்த்து பல் தேய்க்க கூடாது அப்படின்னா கிழக்கு பார்த்து பல் தேய்க்க கூடாது.
ம்.
ஏன்னா சரி ஏன்னு தெரிஞ்சுட்டா நீ என்ன பண்ண போற?
ம். கரெக்ட்டு. ம்.
நான் சொல்றது என்ன, பண்ணணும்னு ஆசைப்படுறவன் கேள்வி கேட்காம பண்ண போறான், பண்ண வாண்டான்னு நினைக்கிறவன் என்ன ஆனாலும் கன்வின்ஸ் ஆக போறது இல்லை.
ம். ம். புரியுறது. ம், ம், ம். புரியுறது.
அதுக்காக சொல்றேன்.
புரியுது, புரியுது.
ஆ
Super, super. அ இந்த மாதத்துல வந்து அ முக்கியமாக நீங்க முதல்லயே சொன்னீங்க, திருக்கச்சி நம்பிகளினுடைய அவதார தினம் வருது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ம்
திருக்கச்சி நம்பிகள பத்தி எங்களுக்கு ரொம்ப குறைவாக தான் தெரியும். அதுவும் நீங்க சொன்ன அந்த கதைகள் எல்லாம் தான் எங்களுக்கு அறிமுகம். உண்மையிலேயே திருக்கச்சி நம்பிகள் யாரு? அவரோட சிறப்புகள் என்னென்ன?
ம்
அது எல்லாமே நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
சூப்பர். ஏற்கனவே நம்ம இந்த சென்னையை சுத்தி இருக்கக்கூடியதான திருக்கோவில்களை பத்தி பார்த்தோம். திருமழிசை ஆழ்வாருடைய எபிசோட்ல நம்முடைய அன்பர் கூட ஒருத்தர் போட்டிருந்தார், நான் மெட்ராஸ்ல தான் இருக்கேன், என்னடா இது நம்மளை சுத்தி ஒண்ணுமே நல்லது இல்லையே நினைச்சிருந்தேன், கடைசியில இந்த திருமழிசை ஆழ்வார் எம்பாருடைய ப்ரோக்ராம் பார்த்த பிறகுதான் எனக்கே தெரிஞ்சது நம்மளை சுத்தி இவ்வளவு கோவில்கள் இருக்கு, இவ்வளவு ஆச்சாரிய புருஷர்கள் ஆழ்வார்கள் அவதாரம் பண்ணியிருக்கான்றதான சிறப்புகள் எனக்கு இப்பதான் தெரிய வருதுன்னு கூட ஒருத்தர் ஒரு போஸ்ட் போட்டிருந்தார்.
ஆமா. ம். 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 <laughs> ம், ம், ம். இவ்ளோ இருக்கு. ம். ம். ஆமாமா, ஆமா. ஆமா.
பூவிருந்த வல்லி, பூந்தமல்லி பூந்தமல்லி இல்லை, அது தாயாருடைய திருநாமம்.
ம். ம். ம்.
பூ இருந்த வள்ளி, புஷ்பவல்லி,
ஓ! ஆமா, ஆமா. ம், ம், ம்.
அலர்மேல் மங்கைன்னு அர்த்தம்.
ஆமா.
புரியுதா? அந்த புஷ்பத்தின் மீது வசிக்கக்கூடியவள்.
புரியுறது. ம்.
இங்க இருக்கக்கூடியதான கோவில் வரதராஜ பெருமாளுக்கு பூ இருந்த வள்ளின்னு பேரு.
ம். ம்.
அந்த தாயாருடைய பேர், அதனால்தான் கோவளம்னு சொல்றோம் இல்லையா?
ம், ம்.
ஆமா.
அது திருவிடவந்தை கோமளவல்லி தாயாருடைய இடம். அது
ஓ! அதுதான் கோவளமா? அ.
கோமளம் தாயார், கோமளவல்லி.
ஆ கோமளம். ஓ! ஆ சரி, சரி, சரி.
எல்லாத்தையும் மாத்திட்டோம்.
<laughs>
பின்னாடி தார் பூசி அழிக்கிறோம், முன்னாடி தார் பூசி அழிக்கிறோம், தெருக்கு இல்லைன்னா தெரு பேரு மேல ஒரு போஸ்டர் ஒட்டிட்டு போயிடுறோம்,
<laughs> ஆமா. ஏதாவது ஒண்ணு பண்ண வேண்டியது தான்.
அவ்வளவுதான்
<laughs> அ.
இல்லையா? அந்த தாயாருடையதான திருநாமத்துல விளங்கக்கூடிய க்ஷேத்திரம் பூந்தமல்லி.
ம்.
It's okay. இப்ப பூனமல்லி ஆயிடுது. இப்ப நான் பூனமல்லி பெருச்சாளி மல்லின்னு வர வேண்டியது அதுக்கு பேரு.
ஆமா, ஆமா. ஆமா.
வரதராஜ பெருமாள் அங்க எழுந்தருளி சேவை சாதிக்கிறார்.
ம். ம்.
ஆஹ் சூரிய நாராயணன் அங்க சேவை சாதிக்கிறார்.
புரியுது.
முன்னாடியே நம்ம சூரியனை பத்தி சொன்னோம், ரத சப்தமியை பத்தி பேசினோம் நம்ம.
ஆமா, ஆமா.
அப்ப இந்த செய்தியை நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். பட் அந்த பெருமாள் சூரிய நாராயணன் தான் பூவிருந்தவல்லியில நமக்கு சேவை சாதிக்கிறார்.
சரி, சரி.
அந்த பூவிருந்தவல்லியில இன்னைக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி பத்து பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக, ஏன்னா ராமானுஜரை காட்டிலும் வயதில் பெரியவர் இவர், ஒரு வைசிய குலத்தில் பிறந்தவர் திருக்கச்சி நம்பிகள்.
ம், ம். ம்.
கஜேந்திரதாசர் என்பதாக அவருக்கு திருநாமம்.
சரி. ம்.
thirukachi nambigal அப்படின்னு சொல்றோம். நம்பி அப்படின்ற சப்தத்துக்கே தாத்பரியம் என்னன்னா பூரணர்னு அர்த்தம், நிறைந்தவர் அப்படின்னு அர்த்தம்.
ம். ஓ!
அதையே தமிழ்ல சொல்லிச்சு நங்காய் அப்படின்னு சொல்றோம்.
ஓ!
நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் பாசுரம்லாம் நங்காய் அப்படின்னா பெண்பாலில் பூரணத்துவம் மிக்கவள் அப்படின்னு அர்த்தம்.
ஆமா. ம், ம், ம்.
நம்பி அப்படின்னு சொன்னா ஆண்பாலில் பூரணத்துவத்தை மிக்கவன். இவர் காஞ்சிபுரம் வரத ஒரு ஆயிரம் ஒரு ஆயிரம் சற்றேறக்குறைய ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாக காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இந்த பூவிருந்தவல்லி திவ்ய தேசத்துல அவதாரம் பண்ணினவர்.
ம்.
அவளுக்கெல்லாம் குலதெய்வமே பக்கத்துல இருக்கக்கூடிய பச்சை வாரண பெருமாள்.
ம்.
சொன்னேன், தாசரதிப்பேட்டை முதலியாண்டான்,
ம். ஆமா, ஆமா, ஆமா. அதுதான்.
அந்த பெருமாள் பச்சை வாரண பெருமாள்.
ம்.
தர்மபுத்திரர் பண்ணின ராஜசூய யாகத்துல அசுரர்கள் வந்து அந்த யாகத்தை கெடுக்கும் பொழுது பச்சை நிறத்தில் பெருமாள் யானையாக வந்து அனுகிரகம் பண்ணினாராம்.
ம். ம். ஓ! ம், ம்.
இவரை நாம சம்ஸ்கிருதத்துல இந்த சுவாமிக்கு காஞ்சி பூர்ணர் என்று அவருக்கு பெயர்.
ஆ.
காஞ்சி பூர்ணமகம் வந்து என்று அவருடைய திருத்தகப்பனாருக்கு கமலாபதி என்பதாக பெயர்.
ம்.
எவ்வளவோ தடவை சொல்லி ஆயிடுத்து, ஆனா இதை சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்.
ம்.
தியாக பிரம்மமே ஒரு கீர்த்தனையில பலமு குலமு ஏல பக்தி காரணமு அப்படின்னு சொல்றார். பக்தியில தாரதமியம் கிடையவே கிடையாது. அத பக்தியில குலமோ ஜாதியோ பார்க்கிறது கிடையாது.
ம்.
ஆனால் நாம பிறந்திருக்கோம், நம்முடைய தேகம் என்பது இருக்கிற வரையிலும் நம்முடைய பிறப்புக்குரிய தர்மங்களை நாம் மீறக்கூடாது.
ம்.
இதே இது ஒரு இது ஒரு என்ன சொல்ற, கத்தி மேல நடக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட். இதை சரியா புரிஞ்சிக்கிறதுக்கு மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க.
ம்.
பிளஸ் நிறைய பேர் குழப்பி விட்டுருவான்.
ம், ம்.
அதனால என்ன ஆயிடுது, இன்னைக்கு விபரீதமான புரிந்து கொள்ளுதல்ல நம்முடைய நோக்கம் போயிட்டு இருக்கு. அப்படி இல்லை, இதை நல்லா நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
ம்.
பக்தி அப்படின்னு வரும்பொழுது அதுல பலமோ குலமோ ஜாதியோ எந்த வியவஸ்தையும் கிடையாது. பக்தி தான் முக்கியம்.
ம்.
ஆனால் அதே சமயத்துல அதற்கு தகுந்ததான ஒரு நடத்தைகளை அவர்கள் ஒரு பொழுதும் மீறினது இல்லை. இப்ப நீங்க திருப்பாணாழ்வார் எபிசோட் நம்ம கீழே பார்த்தோம், நம்பாடுவானுடைய எபிசோட்ஸ் பார்த்தோம்.
ஆமா. ஆமா.
அவள்லாம் அதிசயித்தமான பக்தி பூண்டவர்கள். அதாவது பெருமாளே அவர்களுக்கோசரம் பேசக்கூடியவன், அவர்களிடத்துல வந்து பேசக்கூடியவன், அவர் பாடுறதை கேட்கறதுக்கோசரமே திருக்குறுங்குடி நம்பி அப்படி நகர்ந்து துவஜஸ்தம்பத்தை நகர்த்தி வச்சிருக்கான்.
ம்.
இவ்வளவு தூரம் பெருமை இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய வரையறையை உணர்ந்து இருந்தார்கள்.
ம்.
இதுல பெரியவன் சின்னவன் பேச்செல்லாம் பேசவே கூடாது, அது அபத்தமான விஷயம். இல்லைன்னா நம்ம திருப்பாணாழ்வார லோகசாரங்க முனிவர் தோல்ல தூக்கிடுவான்னு பெருமாள் சொல்லுவானோ?
சொல்லுவாரோ? ம். அது சரி.
ஆஹ் நாம பக்தர்கள் நம்மளே நினைச்சு விட்டா சரியா போயிடுமா?
ம், ம். ம்.
அதனால அந்த திருக்கச்சி நம்பிக்கை இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஹம்பிள்னஸ். மிகப்பெரிய ஒரு குலத்தில் பிறந்தவர் தினந்தோறும் தினந்தோறும் பூவிருந்தவல்லியிலிருந்து காஞ்சிபுரத்துக்கு வயக்காட்டு வழியா நடந்தே போவார்.
ஒரு முப்பது கிலோமீட்டர் இருக்கும்ல குறைஞ்சது.
அன்னது மீதிலாம் எங்க வச்சுட்டு இருப்பாரு?
முப்பது, நாப்பது அவ்வளோதானே? இல்லையா? எவ்வளோ இருக்கும் மொத்தமா?
ஆஹ் வச்சுக்கோங்க, முப்பது நாற்பது கிலோமீட்டர் கூட இருக்கும்.
பூந்த அதான் நாப்பது கிலோமீட்டர்.
இங்கேருந்து மொத்தமா இங்கேருந்து செவன்டி கிலோமீட்டர்ஸ் காஞ்சிபுரம்.
இங்கேருந்து எழுபது கிலோ ஆமா. இது முப்பது போயிடும்.
ஆ வச்சுக்கோங்க.
போயிடுத்துன்னா மிச்சம் நாப்பது கிலோமீட்டர் இருக்கும். ஆ.
இன்னும் அப்படியே பார்த்தாலும் என்ன விளையாட்டா இருக்க
விளையாட்டு இல்ல. விளையாட்டு காரியம் இல்ல.
இல்லையா?
ஆமா.
ஆனா ஒண்ணு, அந்த காலத்துல ஸ்ட்ரெயின் தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்ல மரங்கள் சூழ்ந்திருக்கும், சோலைகள் சூழ்ந்திருக்கும், நல்ல தீர்த்த வசதி இருக்கும்.
ம்.
போற வழியில நம்மளை உபச்சாரம் பண்றதுக்கு நல்லவர்கள் நிறைய பேர் இருப்பா.
புரியுது.
இப்பதான் எல்லாம் மாறி போச்சு.
ஆமா.
இப்ப இருக்கிற தண்ணி வசதி வேற.
ஆமா. அது சரி. அ.
அப்படி போகச்சே ஸ்ரீபெரும்புதூர் வழியாகவும் போவார்னு சொல்லுவான்.
ம், ம்.
அப்பயே சுவாமி எம்பெருமானாருடைய பழக்கங்கள் உண்டுன்னு சொல்றது உண்டு.
ம்.
இது பலவிதமான கதைகள். குரு பரம்பரைன்னு வரும்பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வருஷன்ஸ் இருக்கு, ஒவ்வொரு வருஷன் இருக்கு.
ம். ம். ம்.
சுவாமி தினந்தோறும் காஞ்சிபுரத்துல போய் காஞ்சி வரதராஜ பெருமாளை சேவிப்பார். அது ஒரு வேடிக்கையான ஒரு கதை ஒன்று சொல்றது உண்டு.
ஆ சொல்லு.
இந்த திருக்கச்சி நம்பிகளை இன்னைக்கு கூட கோவில்கள்ல விசிறி கைங்கரியம் பண்ணினான்னு வச்சுக்கோங்க சுவாமிக்கு.
ம், ம், ம்.
ஆலவட்டம்னு பேர் அதுக்கு.
ஆ.
விசிறிக்கு ஆலவட்டம்னு பேர்.
ஆலவட்ட.
சத்திர சாமர ஆலவட்டம் பரிமாறுதல்னு உபச்சாரங்கள் பகவானுக்கு.
ம்.
ஒரு ராஜாவரன்னா நம்ம பண்ணலையா அதெல்லாம், அந்த மாதிரி ஆலவட்டம் பரிமாறுதுன்னு.
ஆமா, ஆமா, ஆமா.
இன்னைக்கும் அந்த கைங்கரியத்துக்கு பேர் அருளப்பாடு திருக்கச்சி நம்பிகள் திருவாலவட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இவர் பெருமாளுக்கு அந்த விசிறி கைங்கரியம் பண்ணுவாராம். நீங்க நம்ம இந்த அழகருடையதான உற்சவத்துல சித்திர திருநாள்ல பார்க்கலாம், ஸ்ரீரங்கம் திருத்தேர் உற்சவங்கள் எல்லாம் பார்க்கலாம்.
ம். ஆமா. பாத்துருக்கோம்.
நிறைய பேர் என்ன சிதம்பரத்துல நடராஜருடைய அந்த தேர் போதெல்லாம் ஒரு பெரிய விசிறி வச்சுட்டு எல்லாருக்கும் விசிறுவான்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
சரி, அதெல்லாம் பெரிய கைங்கரியம். அதெல்லாம் இன்னைக்கும் நம்ம தேசத்துல இந்த சனாதனத்தினுடைய தர்மம் இருக்குன்றதை நம்ம பார்க்கிறதான விஷயங்கள்.
ஆமா. இருக்கு. ஆமா, ஆமா.
அது போல பெருமாளுக்கு ஏகாந்தமா விசிறி கைங்கரியம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாராங்க.
ம்.
இவர் இங்கேருந்து ரங்கநாதர் கிட்ட போய் கேட்டாராம், நான் உனக்கு விசிறினா ஃபேன் ஒரு அர்த்தம் உண்டு.
ம். ம்.
அதில் பெருமாள்கிட்ட போய் நான் உனக்கு ஒரு விசிறி அப்படின்னாராம்.
ஆ.
ரொம்ப சந்தோஷம், என்ன நான் உனக்கு விசிறி கைங்கரியம் பண்றேன் அப்படின்னு.
ம்.
அவர் சொன்னார், ஏன்பா நான் ரெண்டு ஆற்றுக்கு நடுவில் படுத்துட்டு இருக்கேன், ஏசி போட்ட மாதிரி ஜில்லுன்னு இருக்குது.
ம். ஆ. ம்.
அப்பெல்லாம் காவேரி நிறைய தண்ணி வந்திருக்குன்னு தெரியுது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆ, ஆ, ஆ.
இந்த சிஎம்சி டிஎம்சி நடுவர் நீதிமன்றம் எல்லாம் இல்லாம காவேரி நிறைய ஜலம் வந்திருக்கு தெரியுது இல்லையா?
ஆ அதெல்லாம் இல்ல. அதெல்லாம் இல்ல. ஆமா. நெறைய, நெறைய. அ ஆமா.
ரெண்டு ஆற்றுக்கு நடுவில் படுத்துட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் வேர்த்து போறதுக்கு வாய்ப்பே இல்லை, no sweating at all.
ஆ. சரி. Ah.
So நீ இதை வேற ஏதாவது பெருமாள்கிட்ட போய் பண்ண அப்படின்னா.
ம்.
உடனே இங்கேருந்து திருமலைக்கு போலாம்.
ம்.
அங்க போய் பெருமாள்கிட்ட கேட்டாராம். அவர் சொன்னார், எங்கேருந்து வர்றாரு?
ம். ம்.
ரங்கநாதர்கிட்ட கேட்டார். ஏன்பா தண்ணி இருக்கா இல்லையான்னு தெரியல, அங்க இருக்கிற அந்த ரங்கநாதருக்கு வேத்து போட்டாராம்.
<laughs> ஆ. ஆ.
இது ஒரிஜினலா குளிர் அருவி வேங்கடம்,
ஆமா.
எப்பொழுதுமே ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்க மாதிரிதான் இருக்கும்.
ஆமா, ஆமா.
ஈவன் வெயில் காலத்துல கூட இது குளிர் அருவி வேங்கடம், குளிர்ச்சியா ஜில்லுன்னு அருவிகள் பிரவகிக்கக்கூடியதான திருவேங்கடம்.
ம். ம். ம்.
இங்க வந்து நீ விசிறி கைங்கரியம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, ஐ இங்க ஃபுல்லி கம்ஃபர்டபுள்.
ம். ம்.
நானே பாரு பாரு மலைக்கு நடுவில் உட்காந்துருக்குதா, ஃப்ரிட்ஜுக்கு நடுவில் ஃப்ரீசர்ல உட்காந்துருக்க மாதிரி தான் உட்காந்துருக்கேன், நீ போயிட்டு வாடி விட்டு.
ம்.
இவர் அப்படியே தலையை தொங்க போட்டு வந்தார்.
ம்.
காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கிட்ட பேசக்கூடிய வல்லமை பெற்றவர்.
ஓ!
இத்தனை திவ்யதேசத்து பெருமாள்கிட்ட பேசிட்டு வந்திருக்கார், புரியுதா?
ஆ, ஆ, ஆ.
அப்போ வரதராஜ பெருமாள்கிட்ட போய் அப்படியே நின்றார். என்ன சுவாமி ஊர்ல டூர்லாம் போயிட்டு வந்தீரே, எல்லா ஊர்லயும் எப்படி இருக்கு, என்னென்ன ஊர்ல பெருமாள் சேவிச்சார், அதை சேவிச்சார், அதை சேவிச்சார்னா இவர் அப்படியே எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண வச்சு, அவன் ஏன் மூஞ்சி இப்படி ஒரு மாதிரி பேரஞ்ச மாதிரி இருக்கு, ஏன் இப்படி வாட்டமா இருக்க, ஏன் இப்படி கஷ்டமா இருக்க அப்படின்னு.
ம்.
இல்லை ரங்கநாதர்கிட்ட போய் கேட்டேன் விசிறி கைங்கரியம் பண்ணவானான்ட்டார், திருமலையப்ப கிட்ட போய் கேட்டேன் விசிறி கைங்கரியம் பண்ணவானான்ட்டார், அதான் ரொம்ப வருத்தமா இருக்குன்னு.
ம்.
தேவருமாள் சொன்னார், வரதன் உனக்கு என்ன பார்த்து கேட்கணும்னு தோணல பத்தியா?
ம். <laughs> அதானே, அதானே.
நான் அக்னிலேருந்து யாகாக்னிலேருந்து வெளியில வந்தவன், அப்படியே தீயிலிருந்து வெளில வந்தவன், எனக்கு இந்த கைங்கரியம் பண்ணணும்னு உனக்கு தோணலையே.
ஆ, ஆ.
ஆஹா, இது ஒரு பாக்கியமாச்சேனர். நாங்க வேடிக்கையா சொல்லுவோம், எங்க ஊர்ல காஞ்சிபுரத்துல வைகாசி மாசம் பிரம்மோற்சவம் ரொம்ப கிராண்டா நடக்கும்.
ம்.
வைகாசி மாசம் பிரம்மோற்சவம் ரொம்ப கிராண்டா நடக்கும். வரதன் வைகாசி உற்சவம்னா அது பெரிய அது பெரிய செலிப்ரேஷன் அது.
ம், ம். ம், ம்.
அப்போ சரியான வெயில் அடிக்கும், நல்ல கத்திரி வெயில் இல்லையா?
ம்.
அதனால நாங்க சொல்லுவோம் காஞ்சி வரோம் காஞ்சி வரோம்னு. சுவாமி கூட போயிட்டு நாங்க திரும்பி வந்தா எப்படி வரோம்?
<laughs> ரொம்ப காஞ்சு போய் வரோம்.
நாங்கெல்லாம் காஞ்சி வரோம், நல்லா வெயில்ல வறுத்தெடுத்து சுவாமி கூட போகக்கூடிய கைங்கரியபரர்கள் அப்படின்னு சொல்லுவா இல்லையா?
காஞ்சு வரோம். ஆ, ஆ, ஆ. ஆமா. ம்.
அத்தனை பேரும் அந்த வெயில்ல தான் அப்படியே வாடி வதங்கி வருவான்.
ம்.
அதனால வரத சொன்னான், நான் ஏற்கனவே காஞ்சி வரேன் உட்காந்துட்டு இருக்கேன், எனக்கு ஒரு விசிறி கைங்கரியம் பண்ணணும் உனக்கு தோணலை பத்தியா அப்படின்னு. அடடா அப்படின்னு பெருமாளுக்கு அன்னிலிருந்து அந்தரங்கமா விசிறி கைங்கரியம் பண்ண ஆரம்பிச்சார்.
ஓ! சூப்பர்.
அப்படின்னு சொல்லுவான். பெருமாள் கிட்ட டெய்லி அப்டேட்ஸை கொடுப்பாராம்.
ஓ!
இன்னைக்கு என்னென்ன ஊர்ல உலகத்துல என்ன நடந்தது, இன்னைக்கு தங்க விலை எவ்வளவு ஏறி இருக்குது, வெள்ளி விலை எவ்வளவு குறைஞ்சிருக்கு, ஷேர் எவ்வளவு ஏறி இருக்கு, டவுன் ஆயிருக்கு அப்படின்னு நம்மளாம் பேசுறோம் இல்லையோ?
ம். ம். எல்லாமே. ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி பெருமாள்கிட்ட தினந்தோறும் அவெல்லாம் பெரியவாள் மகான்கள்லாம் என்ன பண்ணுவா, வேதாந்த விஷயங்களை தான் பேசுவான், வேண்டாத விஷயங்களையே பேசுவா.
ம். ம், ம். பேச மாட்டோம். ம்.
அந்த மகான் அவதாரம் பண்ணின திருநன்னாள் மாசி மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரம் ரொம்ப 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 கோலாகலமாக திருக்கச்சி நம்பிகள் திருக்கோவில்ல பூந்தமல்லியில பத்து நாள் உற்சவம் நடக்கிறது.
Very good. ம். ம். நடைபெறும். ஓ! Super, super.
ஒரு சிறப்பு செய்தி, அந்த உற்சவத்துல வருடந்தோறும் எட்டாம் நாள் உற்சவத்துல அஷ்டாட்சரி மண்டபத்துல திருக்கச்சி நம்பிகள் எழுந்தருளிப்பார்.
ம்.
எட்டு தூண் இருக்கக்கூடிய மண்டபம் அது.
ம், ம்.
எட்டு தூண் இருக்கிற மண்டபம் அஷ்டாட்சரி மண்டபம்னு பேரு.
ம், ம்.
அந்த மண்டபத்துல திருக்கச்சி நம்பிகள் எழுந்தருளி இருந்து அன்னைக்கு சேவை சாதிப்பார்.
ஓ! சரி.
எப்படி அப்படி கேட்டா மாடு ஓட்டும் இடையனாக சேவை சாதிப்பார்.
ஓ!
அந்த மண்டபத்துல வருடந்தோறும் எட்டாம் உற்சவத்தன்னைக்கு அடியனுடைய உபன்யாசம் சாயங்காலம் மூணு மணிக்கு.
ஆ இந்த ஆ இந்த ஆண்டு என்னைக்கு வர்றது?
ஆஹ் திருக்கச்சி நம்பிகள் திருநட்சத்திரத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடி.
ரெண்டு நாள் முன்னாடி வருது.
ஆமா, அது தேதி சட்டுன்னு எனக்கு ஞாபகம் வரல எனக்கு.
நீங்க எனக்கு சொல்லுங்க. நம்ம கீழ போட்டுருவோம் அந்த டேட்ட.
அதை போட்டுடலாம், டேட்டை போட்டுடலாம்.
ஆ. ஏன்னா யாராவது நேர்ல வரணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா வரலாமே.
ஆமா, அஷ்டாட்சரி மண்டபத்துல.
ம்.
இப்போ இந்த அஷ்டாட்சரி மண்டபத்தை பத்தி ஒரு விஷயம் சொன்னோம் இல்லையா, அங்க வந்து மாடு மேய்க்கும் திருக்கோலத்துல திருக்கச்சி நம்பிகள் நமக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்ட்டு திருமஞ்சன் ஆனோடனே அந்த திருக்கோலத்துல தான் காட்சி கொடுப்பார்.
ம். ம். ம்.
அதனுடைய சிக்னிபிகன்ஸ் என்னன்னா, இங்கதான் நம்ம கவனிக்கிறோம், ஆச்சாரியனிடத்துல இருக்கக்கூடிய பக்தி அதிசயம் அப்படின்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். திருக்கச்சி நம்பிகளுக்கு ரொம்ப வேண்டியவர் வந்து பெரிய நம்பிகள்.
ம்.
இவெல்லாம் ஆளவந்தார் இடத்துல ஒன்னா காலக்ஷேபம் பண்ணினவா. ஆளவந்தாருடைய ஸ்ரீபாதத்தை ஆசிரயித்தவர்கள் என்பதாக சுவாமி தேசிகன் ஒரு லிஸ்ட் கொடுக்கிறார்.
ம்.
ஆளவந்தாருடைய ஆசிரம பசுக்களை திருக்கச்சி நம்பிகள் மேய்ச்சலுக்காக ஓட்டின்னு போனாராம். அப்ப திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சுடுத்து. இந்த மாதிரி ஷால்வை, அவர் நல்ல ஒரு பெரிய வைஷ்ய குலத்தில் பிறந்தவர் இல்லையா, நல்ல பணக்காரர்.
ம். ஆமா, ஆமா.
ஆனா ஸ்டேட்டஸ் எங்க பார்க்கணும், வெளியில நம்முடைய ஸ்டேட்டஸ் வளரணும்னு சொன்னா நம்ம ஆச்சாரியால் இடத்துல நம்ம அம்பிளா இருந்தா நமக்கு வெளியில ஸ்டேட்டஸ் வரும்.
ம். ம், ம்.
இங்க வந்து ஸ்டேட்டஸ் காமிச்சா திருக்கச்சி நம்பிகள் நமக்கு லிவிங் எக்ஸாம்பிள். அவர் ஸ்டேட்டஸ்லாம் மாடு மேய்க்க போயிருக்காரு, தன் ஆச்சாரியனுக்காக மாடு மேய்க்க போயிருக்காரு.
ம்.
அப்போ மழை வந்துருத்துனே இந்த மாதிரி இந்த இப்போ இந்த இந்த ஷால்வை இருக்கு பாருங்க, ஜென்ரலாக சொல்லுவோம், இதெல்லாம் ஐ ஐயாயிரம் ரூபாய் இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஷால்வை அதை மாடுகளுக்கு போத்தினாராம், அது மழையில நனையக்கூடாதுன்றதுக்கோசரம்.
ஓ! ம்.
ஆச்சாரியனுக்காக தாம் பண்ணின கைங்கரியம் அதை காண்பிக்கிற மாதிரி அந்த சிக்னிபிகன்ஸ்ல சுவாமி அன்னைக்கு அந்த திருக்கோலத்துல சேவை சாதிப்பார்.
ம், ம்.
இது அவருடைய ஆச்சாரிய பக்திக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம்.
ம், ம்.
ஆளவந்தாருடைய திருவுள்ளத்தை அனுசரித்துத்தான் திருக்கச்சி நம்பிகள் சுவாமி ராமானுஜருக்கு மிகச்சிறந்தது ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்தார்.
ம், ம்.
ராமானுஜர் சாலை கிணற்றிலிருந்து பெருமாளுக்கு தீர்த்தம் சமர்ப்பிப்பதற்கும் திருக்கச்சி நம்பிகள் தான் காரணம்.
ம்.
அதை விட முக்கியமானது, விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தின் அடிப்படையில் சில சந்தேகங்கள் ராமானுஜருக்கு ஏற்பட்ட பொழுது வரதனிடத்தில் நேரடியாக பேசி கிளாரிஃபை பண்ணினவர் திருக்கச்சி நம்பிகள்.
ஓ.
அதுதான் அருளாளன் ஆறு வார்த்தைகள் திருக்கச்சி நம்பிகள் இடத்துல பேசினான்.
ஓ! சிறப்பு, சிறப்பு. ம்.
இன்னைக்கும் கச்சி வாய்த்தான் மண்டபம்ன்றது காஞ்சிபுரத்துல வைய மாளிகை பிரதட்சணம்னு சொல்லுவோம். அந்த உள்ள பிரதட்சணம் பண்றது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளிக்கு பக்கத்துல இருக்கிற மண்டபம்.
ம். சரி. அ.
முடியல,
அ. வேற வழி?
வேற வழி.
வேற வழி.
கடைசியில வரதனை இப்படி ஆக்கிட்டோம்.
அ, அ.
அந்த மண்டபத்திற்கு கச்சி வாய்த்தான் மண்டபம்னு பேரு.
ம்.
நீங்க இன்னைக்கும் அந்த மண்டபத்தை பாத்தீங்கன்னா அது சுவாமி வேதாந்த தேசிகன் எழுந்தருளக்கூடிய மண்டபம்.
ம்.
அதே மாதிரி கார்த்திகை மாசம் திருக்கார்த்திகை முதல் நாள் சதுர்தசி அன்று அன்றைய தினத்துல விசேஷமாக வரதன் பரணி தீபம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அன்றைய தினத்துல வரதனுக்கு அங்க விசேஷமான திருமஞ்சனங்கள் நடைபெறும்.
ம்.
பெருமாள் எழுந்தருளி அந்த மண்டபத்துல அங்க முன்னாடி அந்த கச்சி வாய்த்தான் மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த மண்டபத்து மேல பார்த்தீங்கன்னா பெருமாள் உட்கார்ந்து இருக்கார்.
ம்.
திருக்கச்சி நம்பிகள் அவருடைய திருவாலவட்டம் பரிமாறும்படியான ஒரு காட்சி, ஒரு சிற்பத்தை நாம சேவிக்கலாம்.
ம். சூப்பர்.
ஆறு வார்த்தைகள் வரதன் அங்கே சுவாமியினிடத்துல பேசினான் என்பதாக சொல்வார்.
ம். ஆ. ஆமா.
அது அற்புதமான ஆறு வார்த்தைகள், அது சித்தாந்தத்திற்கு அடிப்படையான வார்த்தைகள். ஆகையினால ராமானுஜருக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை தீர்ப்பதற்கு திருக்கச்சி நம்பிகள் பெருமாளிடத்துல பேசி அவர் சொன்ன ஆறு வார்த்தைகளை ராமானுஜருக்கு சொன்ன உடனே ராமானுஜர் மிகச்சிறந்த ஒரு தெளிவுடன் இந்த விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை அவர் நிறுவினார்.
ஓ! சூப்பர், சூப்பர். சுவாமி ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருக்குது. இது நான் ஆக்சுவலா நம்ம இன்னொரு எபிசோடா கூட இதை நம்ம விரிவா பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அடுத்து இதுல கேள்விகள் நிறைய இருக்கு. ஏன்னா அது அந்த ஆறு வார்த்தைகள் என்னென்ன, அதனுடைய பொருள் என்ன, தொடர்ந்து வந்து அவருடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருந்தது, நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு.
எக்ஸாக்ட்லி. ஆ ஆ ம்
நாம் அதை வந்து வரக்கூடிய எபிசோட்ல நிறைய பேசுவோம். அஹ் நேயர்களே, நெக்ஸ்ட் எபிசோட்ல இதனுடைய தொடர்ச்சியை நாம பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் மறக்காம வந்து கமெண்ட்ல தெரிவிங்க. நான் சுவாமிகள்கிட்ட கேட்டு எவ்வளோ சீக்கிரம் அப்டேட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்டேட் பண்றேன். சுவாமி நன்றி.
ஜெயகருட சுப்பர்ணா நமஸ்காரம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.